அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
விநாயகர் அகவல்ல சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டின்னு ஔவையார் பாடியிருக்காங்க.
சரி, அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாய் கண்முற்றி நின்ற கர்மனுள்ளே காட்டின்ட்டாங்களா?
இதில் ஆமாம்,
இந்த கேள்விக்கு வேறு வேலையே இல்லை, நம்மளை மாட்ட விட்டு போகுது.
இதில்
கடவுளை சதாசிவத்தை சிவலிங்கத்தை எங்கே பார்க்கணும்?
ஆ ம்
சிவலிங்கம் உண்மையான சிவலிங்கம் எங்கே இருக்குது அப்படின்றது தான் அகவல்ல அம்மா சொல்கிறாங்க.
ம்
இப்போ நான் பல முறை வீடியோக்களில் சொல்கிறேன், வெளியே இருக்கிறதெல்லாம் அடையாளம், நிஜம் வந்து உனக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் நான்.
ம் ஆமாம்
அப்போது அந்த தலை தான் சிவலிங்கம். இப்போது நீ கோயிலுக்கு போனீங்கன்னா சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னா ஆவுடையார் மேடை இருக்கும், ஒரு மேடை மாதிரி இருக்குதுல்ல, அந்த மேடைக்கு மேலே சிவலிங்கம் வச்சுருக்குது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த சிவலிங்கத்தினுடைய தத்துவம் என்ன அப்படின்னா ஆண் பெண்.
ம்
அப்போது ஒரு ரவுண்டு போட்டு ஒரு குழு பண்ணி நடுவில் ஒரு லிங்கத்தை வச்சிருக்குது.
ஆமாம்
இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் இருக்கிறது தான் தலை, அந்த அகலமாக தான் உடல்.
ம் ம்
அப்போ இந்த உடல் தான் சிவலிங்கமாக இருக்குது. ஆனால் இதை நம்ம உணர்றதே கிடையாது. உடல் தலை எஞ்சான் உடம்புக்கு சிரசே பர்றானம் அப்படின்லாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் உண்மையை உணர்றதில்லை, உண்மையை கிட்ட நம்ம போகல, அதனால தெரியல. ஒவ்வொரு மனிதனுடைய உடல்லையும் தலை லிங்கம், கீழே அம்பாளுடைய பீடம். இது ரெண்டும் இணைஞ்சாதான். தலை போச்சுன்னா உடல் வேலை செய்யாது, உடல் போச்சுன்னா தலை வேலை செய்யாது. உடல் இல்லைன்னா உயிர் இருக்காது, உயிர் இல்லைன்னா உடல் இருக்காது. பெண் இல்லைன்னாலும் உலகம் இருக்காது, ஆண் இல்லைன்னாலும் உலகம் இருக்காது. அப்போ இந்த உலகம்ன்றது இரு பொருள் சேர்ந்ததான் இயக்கம், ஒரு பொருளாக இருந்தால் இயக்கம் இல்லை. அப்போ கடவுள் சிவபெருமான் என்ன பண்ணார்னா ஒரு பொருளாகவே இருந்தார், அது ஏகன் அர்த்தம். அப்போ ஒரு பொருளாக இருக்கும்போது உலகம் இயங்கலை. சரி, உலகம் இயக்கணும்னா என்ன பண்ணலாம்? நம்ம ஒண்டி இருந்து என்ன பண்ண போகிறோம்? இப்போ ஒரு கல்யாணம் பண்ண உடனே புருஷன் பொண்டாட்டி என்ன பண்ணுறாங்க, 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி டாக்டர்கிட்ட கொடுத்து ஒரு குழந்தை பெற்றுக்கணும், அப்போ தான் என் வாரிசு வரும், என் வம்சம் வளரும் அப்படின்னு. அதே மாதிரி கடவுள் என்னுடைய வம்சம் வரணும், என்னை பற்றி பேசணும், என்னை பற்றி பாடணும் அப்படின்னா நம்மளை உருவாக்கணும். அப்போ நம்மளை உருவாக்குறதால, மனிதர்களை உருவாக்குறதால கடவுளை பற்றி பேசுகிறோம், கடவுளை பற்றி பாடுறோம், கடவுளை பற்றி புகழ்ந்து விழாக்கள் நடத்துகிறோம்.
ஆனால் இது என்னவா இருக்குது அப்படின்னா ஆணும் பெண்ணுமா இருக்குது. அப்போ இந்த பெண்ணு சக்தின்றதை ஒன்று உருவாக்குறதால சக்தி என்ன பண்ணிடுச்சு, இந்த சக்தி மட்டும் இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னா சக்தி 5 பஞ்சபூதத்தை உருவாக்குச்சு. அது ஆகாயத்திலே தத்துவமாக தான், இக தத்துவமாக அதுதான். ஒரு 10 ஆம்பளை சேர்ந்து ஒரு குழந்தை பெற்றுக்க முடியாது. ஆனால் 10 ஆம்பளை இருந்தாலும் ஒரு பொம்பளை இருந்தால் 100 குழந்தைய பெற்றுக்க முடியும் இல்லையா? அப்போ அந்த சிவத்தால் மற்ற பொருள் பஞ்சபூதங்களை உருவாக்கலை. அப்போ சக்தி பஞ்சபூதங்களை உருவாக்குச்சு. அந்த பஞ்சபூதங்களில் உருவாக்கும் போது விஷ்ணுவை உருவாக்குது. அப்போ விஷ்ணு என்னவா இருக்கிறாரு, சிவன் என்னவா இருக்கிறாரு, சக்தி என்னவா இருக்கிறாருன்னு நம்ம யோசிக்கணும். சிவம்ன்றது ஓசையா இருக்குது, சக்தின்றது ஒளியா இருக்குது, விஷ்ணுன்றது காத்தா இருக்குது.
ம்.
இந்த முப்பொருள் தான் உயிரையும் உடலையும் இயக்குது, உயிரையும் இயக்குது, உலகத்தையும் இயக்குது இல்லையா? இதுதான் முப்பெரும் தெய்வம்ன்றது. இந்த 3 பொருளுக்கும் ஒரு சக்தி பெண் தேவை. அந்த பெண் என்னவா இருக்குது? சரஸ்வதி, சக்தி, சரஸ்வதி, லட்சுமி. இப்போ உனக்கு வாய் இருக்குது, நீ பேசலைன்னா நீ சொல்ல போற விஷயம் இந்த உலகத்துக்கு தெரியும். அப்ப சொல்லக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குதுன்னா சரஸ்வதி இருக்கிறாடா. இப்போ நீ சாப்பிட்ற பொருளெல்லாம் ஜீரண சக்தி ஆகணும். செல்வாம்பிகை அவ வயிற்றுல இருக்கிறாடா மகாலட்சுமி. ஏன்னா மகாவிஷ்ணு உருவாகிற இடம் அங்கே தான், அங்கே மகாலட்சுமிக்கிறார். இது எந்த தத்துவமும் பொய்யான தத்துவம் கிடையாது, எதுவும் முட்டாள்தனமாக இல்லை, அறிவுபூர்வமாக நமக்கு தெரியல இல்லையா? அப்போ இந்த உடலும் தலையும் சேர்ந்தது சிவலிங்கம். ஆனா இந்த உடலுக்கு கீழே ஞானத்துல ஏக்கம் போயிடும். ஞானத்துல உடலுக்கு ஏக்கம், தலையில தான் ஏக்கம். அப்ப தலையில சிவலிங்கம் பார்க்கணும்னா ஓசை கேட்கணும். அதனால தான் தசநாதம்னு சொல்லிக்கிறேன். ஒரு ஞானி ஆன்மீகத்தில் பயணம் பண்ணோன்னா அவன் உண்மையான ஆன்மீகவாதியாக இருந்தால் 10 ஓசைகளை அவன் கேட்கணும். அது தசநாதம். அந்த தசநாதம் எதுலேருந்துடா உருவாகுதுன்னா தச வாயுக்கள்லேருந்து உருவாகுது.
ம்.
அப்போ அந்த தசநாதமும் தசவாயுவும் உருவாச்சுன்னா கழுத்து கீழே போச்சுன்னா சத்தத்தினுள்ள, அதனால தான் ஓசையில் சிவலிங்கத்தை பாருங்க.
ம்.
சத்தத்தினுள்ளே சதாசிவம் பார்த்து, அறிவில சிவலிங்கம் பார்த்து, சித்தத்திலே சிவலிங்கம் பார்த்துச்சு. சத்தம்னா ஓசையில் சதாசிவத்தை பார்க்கணும், அறிவில் இதை பார்க்கணும்.
ம்.
அதனால சத்தத்திலே சதாசிவம் பார்த்து சித்தத்திலே சிவலிங்கம் பார்த்துச்சு. சித்தம்னா அறிவு, சத்தம்னா ஓசை.
இது ரெண்டுலேயும் இந்த கடவுளை தேடணும், லிங்கத்தை அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம். ஆத்மா வணக்கம்மா.
இப்போ வந்து ஒரு வெளிநாட்டுல இருந்து ஒரு அதிபர் வராரு, இல்லை முக்கியமான பிரமுகர் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுப்பாங்க ஐயா.
ஆமாம்
அப்போது நம்ம ஐயாவுக்கு ஸ்ரீபெரும்புதூரில் இந்த ராமானுஜர் மண்டபத்தில் ராமானுஜரே சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம். இது சத்தியமான உண்மை சாமி இது.
ஆமாம் ஐயா.
ஏன்னா இப்போ இருக்கிற மண் அந்த மாதிரி. இந்த மண்ணில் தான் ராமானுஜரோட ஆட்சி நடக்குது. என்ன சாமி ஆட்சி? அவர்னா ராஜாவா? ராஜா இல்லை, ஆனால் ராஜா தான். அவரோட ஆட்சி என்ன ஆட்சி? இந்த உலகம் ஏற்றத்தாழ்வுல நீ வேற ஜாதி, நான் வேற ஜாதி, நான் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், அவன் தாழ்ந்தவன் அப்படின்னு பாகுபாடு இருக்கிற ஒரு உலகத்துல ராமானுஜர்னு ஒருத்தர் வந்துட்டு எல்லாரும் உள்ளத்துக்குள்ளும் இறைவன் இருக்கிறான், எல்லா உள்ளத்துக்குள்ளும் இறைவன் இருந்தான்னு சொன்னா இங்க ஜாதியாலேயோ மதத்தாலேயோ பாகுபாடு இருக்கவே கூடாது, எல்லாரும் இறைவனோட பிள்ளைங்க அப்படின்னு இந்த உலகத்துக்கு சொன்ன ஒரு தெய்வம் வாழ்ந்த இடம் இந்த ஸ்ரீபெரும்புதூர். சரிங்களா? அதனால தான் ஐயாக்கும் செங்கோல் கொடுத்தோம். நம்ம ஐயாவோட மண்ணுலையும் அதே மாதிரி ஏற்றத்தாழ்வுகளே இருக்காது, ஜாதி வேறுபாடு இருக்காது. அவருக்கு அபிஷேகம் பண்றது கூட, அவருக்கு அலங்காரம் பண்றது கூட இன்னார் தான் போனோன்னு வரமுறையே கிடையாது. சீடன்ற ஒரு தகுதி இருந்துட்டால் அவருக்கு அபிஷேகம் பண்ணலாம், ஆனால் இதுக்கு அலங்காரம் பண்ணலாம், ஏதோ ஒன்றா பண்ணலாம். அப்போது நம்மளுடைய குருதேவரும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது இந்த சமுதாயத்தில். அது எப்போ வரும்? எனக்குள்ள இருக்கிற பொருள் எல்லா உயிரிலும் இருக்குது யார் நினைக்கிறாங்களோ அந்த மனம் ஏற்றத்தாழ்வே பார்க்காது. அப்போ ராமானுஜர் 1000 வருஷத்துக்கு முன்னாடி எதுக்காக வந்தாரோ, எதுக்காக வாழ்ந்தாரோ, எதுக்காக போராடினாரோ அதையே தான் நம்மளுடைய குருதேவரும் தன்னோட வாழ்நாள் ஃபுல்லாக சாதிச்சு காட்டினார். ஞானிகளோட எல்லா செயலும் நம்ம எல்லாரையும் வேறுபடுத்தி பார்க்கறது இல்லை, வேறுபடுத்தி இருக்கிற மனசை ஒன்று சேர்க்கறது மட்டும்தான் ஞானிகளுடைய வேலை. அந்த வேலையை இந்த கலியுகத்தில் மிக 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 அற்புதமாக செஞ்ச வள்ளல், ஞானபிதா, ஞான வள்ளல் யாருன்னா நம்மளோட சர்க்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள். சொல்லுங்கம்மா.
அப்புறம் ஐயா, இப்போ நமசிவாயம், ஓம் நமசிவாயம், ஓம் சக்தி, ஓம் நமோ நாராயணான்னு மந்திரம்லாம் இருக்குது.
ஆமாம்
அப்போது அந்த ஓம் நமசிவாய அப்படின்னு சொல்லிட்டு மந்திரத்துக்கு இணையாக நம்ம ஐயா வந்து மந்திரம் சொல்லியிருக்கிறார் ஐயா.
ஆமாம்.
இது நான் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த அபியாசிங்கெல்லாம் இந்த பாடத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நைட்டில் ஒழுங்காக தூக்கம் வராதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போது நான் தூங்கிட்டு இருக்கிறேன், நைட்டு 2 மணி அப்படியே டக்குன்னு முழிப்பு வந்துருச்சு. கரெக்டாக அந்த மந்திரம் வருது மைண்டில்.
மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீங்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் நீக்கி தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும் ஓம் சிவாய நமக அப்படின்னு மந்திரம் வந்துச்சு கரெக்டாக. அது வந்து ஓம் நம சிவாய அப்படின்றதுக்கு இணையான மந்திரம் ஐயா. அது வந்து ஒரு அந்த மந்திரத்தை ஏற்கனவே யார் படைச்சாங்களோ அது ஒவ்வொரு எழுத்துக்கும் அது புரியல ஜனத்துங்களுக்கு. வந்து நானா என்ன, மானா என்ன, சீனா என்ன, இது வந்து புரியாமல் அந்த விளக்கம் புரியாமல் இருக்கிறதால அந்த தெய்வமே அந்த பேரொழியே என்ன பண்ணுது, இன்னொரு மந்திரத்தை படிக்குது.
ம்
அதுதான் இந்த ஒரு குழந்தை வந்து இப்போ இங்கே சொல்லிட்டு போச்சு, அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலை ஸ்டார்ட் பண்ணும்போது, ஏன்னா அந்த குழந்தை ரூபத்தில் ஐயாவே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, இதுதான்டா நான், இதை நீங்கள் தினந்தோறும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதாவது இது சொல்லும்போது அப்படியே எனக்கு உடம்பெல்லாம் ஆடிடுச்சு ஐயா. நீங்கள் எனக்கு கை தட்டுறீங்க, நான் வந்து பிரபலம் ஆகிறேன் அப்படின்னெல்லாம் சத்தியமாக ஒரு நாளும் நான் நினைக்கவே இல்லை. இது வந்து இதனால் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி ஐயா, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எது எழுந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு, அப்படி இருக்கிறவங்க தான் இந்த பாதையில் வர முடியும், அவங்களோட இறைவனோட பார்வை அவங்க மேலே படும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதனாலே என்னவோ எனக்கு தெரியாது ஐயா, இது வந்து மைண்டில் வந்துடுச்சு. மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீங்கி. மனம்னா மனம் பாடம் கொடுக்குறதே மனசு ஒடுங்கிறதுக்கு தான். அது மனசு எப்படி ஒடுக்குறோன்னா, இந்த காற்று வெளியில் போகக்கூடாது, உள்ளவே அடங்கணும். அப்போ வந்து மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி அப்படின்னா காற்று, அந்த நமசிவாயத்தில் இருக்கிற ஒரு எழுத்து. மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி, ஒளினா நெருப்பு, தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து நீக்கி அப்படின்னா அது நீர். அப்புறம் தாயை காட்டி, தாய் எங்க இருக்காங்க? கீழே இருக்காங்க, குண்டலினியா கீழே இருக்காங்க, மண்ணு மூலாதாரத்தில் இருக்காங்க. தந்தையுடன் சேரவும் ஆகாயம் யா மேலே இருக்காங்க, தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும் ஓம் சிவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் ஐயா.
ஆமாம்,
இது மைண்டில் வந்தோடனே எனக்கு அப்படியே உட்காந்து நோட் எடுத்து எழுத ஆரம்பிச்சிட்டேன் நான். நானா என்ன இப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு, அப்புறம் இது எப்படி இந்த பௌர்ணமி எப்போ வரும், அது எப்போ நம்ம வந்து அங்கே போயிட்டு ஐயா கிட்ட சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி இந்த, ஏன்னா இது ஃபோன்லேயோ இல்லை இதுலேயோ சொல்ல முடியல என்னால். அந்த உடம்பெல்லாம் அப்படியே ஆடுது, எப்படி வந்து ஒரு மரம் வந்து வேரோட ஆடும் அந்த மாதிரி இருக்குது. ஐயா எப்படி இது ஒரு பேரொழியால் தானே இந்த மந்திரத்துக்கு இணையாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயையெல்லாம் நீங்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் நீக்கி தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும் ஓம் சிவாய நம ஓம் அப்படின்னு சொல்லும்போது இது ஓம் நம சிவாயத்துக்கு இணையாக இது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்னாலே என்னை நம்ப முடியல ஐயா.
புரிய வேண்டும்.
இது ஐயா தான் வந்து சொல்லியிருக்கிறாரு, நான் கிடையாது, அது நான் இல்லை. அப்புறம் வந்து
சீடர் எப்படி இருக்கணும்? இதுதான் ஐயா ஒரு நெருப்பை போட்டாரு, அந்த நெருப்பை அணையாம பார்த்துக்கிறது தான் அந்த கலை. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, தண்ணியை ஊற்றி அணைச்சிடுறாங்க. இல்லை எரிச்சதுன்னா ரொம்ப நேரம் சூடாகி போகுதுன்னு அணைச்சிடுறாங்க. ஆனால் அணையாமல் பார்த்துக்கினா என்ன ஆகுன்றது தான் இப்போ இந்த அம்மா ஐயா சொன்ன மந்திரம். அது குருதேவரோட குரு வணக்க பாடல். ஆனால் அந்த குருவோட வணக்க பாடலில் நமசிவாயம் அந்த சக்தி எப்படி ஒளிஞ்சுன்னு இருக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க சீடருங்க. அப்போ எப்படி போயிட்டு இருக்காங்க? ஆனால் நமசிவாயத்துக்கு அர்த்தம் தெரியாம இருக்கிறாங்க. இன்னும் தலைகீழ மாற்றி மாற்றி பேசுங்கிற கூட்டம்லாம் இருக்குது. ஆனால் ஐயாவை பிடிச்ச சீடர்கள் கூட்டம் எப்படி இருக்குது பாருங்க. ஐயா வந்து எங்கேயுமே அதை சொல்லவே இல்லை, விளக்கப்படுத்தலை. ஆனால் அந்த மந்திரம், அந்த சொல்லுக்குள்ள, அந்த வரிகளுக்குள்ள இந்த நமச்சிவாயம்ன்ற அஞ்செழுத்து மந்திரம், இந்த பஞ்சபூதமும் எப்படி வந்து அழகா உக்காந்துன்னு இருக்குது இப்போ இந்த அம்மா சொல்றாங்க. இதுதான் ஐயாவே சத்தியம்னு இருக்கக்கூடிய அந்த சீடர்கள் எப்படி சிந்திக்கிறாங்கன்றதுக்கு அர்த்தம். இந்த கூட்டம் தான் இப்போ இங்கே இருக்குது. இது ஏதோ காப்பி அடிச்சுன்னு பேசுகிற கூட்டம் இல்லை. இது ஒரு ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சி நம்ம ஐயா சொன்னார்னா அது சத்தியம், அது சாதாரணமாக சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தையிலையும் என்னதான் இருக்குதுன்னு எது இந்த லென்ஸ் வச்சு பார்ப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தையும் மனசால பார்த்தா எந்த மாதிரி பொருள்லாம் பிரிக்க முடியும். அதை தான் இப்போ இந்த அம்மா பிரித்து சொல்லிங்கிறாங்க. சரிங்களா? சீடருடைய வல்லமை அது. நம்ம குருநாதரே தெய்வம் அப்படின்னு நம்பின்னு இருக்கிற சீடர்கள் எப்படிலாம் இருக்கிறாங்கன்றதுக்கு சாட்சி இந்த அம்மா.